நான் தான் யூடியூப்ல போட போறேன். நீ
ஏய் நானும் தான். அண்ணா நீ சேனல் வச்சுக்க நான் வச்சுக்க மாட்டேன். ஐயா போகலாம்.
சொல்லுங்க.
இங்கே இருக்கிற இறைவன் பேர் வந்து பிரளயகாலேஸ்வரர்னு பேர். இன்னொன்று வந்து கை வழங்கீசனார். அந்த கலிக்கம்பருடைய மனைவிக்கு வந்து இரு கரை கை கரங்களையும் கொடுத்ததுனால கை வழங்கீஸ்வரர்னு ஒரு பேர். மெயின் பேர் வந்து பிரளயகாலேஸ்வரர். பிரளயம் அப்படிங்கிறது வந்து வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வெள்ளாறுன்னு ஒரு ரிவர் ஓடிட்டு இருக்கிறதுனால அங்கே ஒரு வெள்ளம் வந்து ஊரே முழுகிற மாதிரி இப்போ மக்கள்லாம் வந்து இறைவன்ட்டு வந்து முறையிடுறாங்க. அப்போ நந்தி பகவானுக்கு கட்டளையிட்டு நீங்கள் வந்து வெள்ள மக்களை வந்து காப்பாற்றணும்னு சொன்ன உடனே நந்தி பகவான் வந்து வாசப்படியை பார்த்து நான் மூக்கால எல்லா வெள்ளத்தையும் வந்து உறிஞ்சிடறாருங்க. அதனால தான் இங்கே இருக்கிற இறைவன் பேர் பிரளயகாலேஸ்வரன் ஒரு பேர். அப்புறம் சுடற்கொழுந்து நாதர்னு ஒன்று பேர். பெண் ஆவு கடம். பெண்ணாடங்கிறது பேர் வர்றதுக்கு காரணம் வந்து பெண் அப்படிங்கிறது இங்கே தேவ கன்னிகைகளை குறிக்குது. ஆங்கிறது வந்து பசு, கடம் வந்து யானை, ஐராவதம் யானை, ஐந்து தந்தங்களுடைய யானை, காமதேனு. இவங்க எல்லாரும் சேர்ந்து பூஜித்த தலம் அப்படிங்கிறதுனால தான் இது வந்து பெண் ஆவு கடம். நாளடைவில் மருவி பெண்ணாடம் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சுங்க. இதான். இங்கிருந்து மேலே பார்த்தா சிவலிங்கம்.
இங்கேருந்து பார்த்தா சிவலிங்கம் தெரியுமா?
மேலே லைட்டு இருக்குது பாரு மாடம் கிட்ட
ஆ அங்கே பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
வந்து பாரு.
இங்கேருந்து பார்த்தா சிவலிங்கம் தெரியும்.
இது மேலே நின்று பாருப்பா, இது மேலே நின்று பாருப்பா, தெரியுது பாருப்பா.
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
அதோ
சௌந்தரேஸ்வரர்னு பேர்.
அது மேலே நின்று
இங்கே வெள்ளாத்துக்கு
அவர்
பார்த்தா தெரியுது பாரு மாடம்.
அந்தாண்ட இருக்க கரையில் வந்து சௌந்தர சோழபுரம் வில்லேஜ் இருக்கு.
ம்.
அங்கே இருக்கிற ஒரு பெண் அம்மா வந்து ரொம்ப இறைவன் மேலே பக்தியாக இருக்கிறப்ப வெள்ளம் கரை கொண்டு வரப்ப என்னால் வந்து உன்னை சேவிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்புறம் அவங்களுக்காகவே விஸ்வரூபம் எடுத்து காட்சி கொடுக்குறாரு. அதனால தான் அவர் பேர் சௌந்தரேஸ்வரர்னே பேர்.
சௌந்தரேஸ்வரர்,
ஆ, சௌந்தரேஸ்வரர். அந்த ஊர் பேர் வந்து சௌந்தர சோழபுரம்.
சௌந்தர சோழபுரம். ம் பார்க்குறேன் சந்தோஷ்.
பிரதோஷம் வந்து இங்கே தான் நடக்குது. இந்த நந்திக்கு தான் பிரதோஷம் நடக்குது. இதுவும் சிவன் தான். ஆமாம், எவ்வளோ எல்லாமே வாசப்படி பார்த்தாரு. இதுதான் மெயின் நந்தி, அதிகார நந்தி வந்து இதுதான். பிரதோஷம் வந்து இங்கே தான் நடக்கும்.